அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை 37.
அடிவாரத்தில் சமீபமாய் வருகையில் திரளான கூட்டமாகிய சீஷர் எல்லாரும் தாங்கள் கண்ட சகல அற்புதங்களையும் குறித்து சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர்,
தாங்கள் கண்ட அற்புதங்களையும் குறித்து சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற ராஜா, பரலோகத்திலே சமாதானம், உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக என்று அவங்க எல்லாரும் இந்த அற்புதங்களை கண்டு தேவனை மகிமைப்படுத்த போறாங்க, புகழ போறாங்க.
மகிமை உண்டாவதாக. மிகுந்த சந்தோஷம்.
ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒண்ணு செய்யுங்கப்பா. எதுக்குப்பா செய்யணும்? நீ நல்லா இருக்கணும்னு விரும்புறியா? எஸ், ஆனா நான் அதுக்கு மேல இன்னொன்னு விரும்புறேன், என்னை பற்றி தேவனை. ஆமா, எல்லாரும் கண்டு உங்களை பிரைஸ் பண்ணணும். எல்லாரும் எல்லாரும் கண்களை மூடி, கண்களை மூடி அப்படியே ஜெபித்து முடிக்க போறோம். ஆமென். உங்க வலது கரத்தை உயர்த்து, முடிஞ்சா முழங்கால் போடுங்க, இல்லைன்னா எழும்பி நில்லுங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ. கரெக்டா ஒரு ஒரு 5 மினிட்ஸ்ல நான் ஜெபித்து முடிக்க விரும்புறேன். ஆண்டவர், ஆண்டவர், இது இங்க இந்த கழுதைக்கு நீங்க ஒண்ணு செஞ்சீங்க, அதை கண்டு எல்லாரும் உங்களை பிரைஸ் பண்ணாங்க. ஆமென். என் லைஃப்ல நடக்கிறத பார்த்து உங்களை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீராக. ஒரு 2 நிமிஷம், அப்பா இனி சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு காலத்துல நான் துதிச்சேன்னா 10 பேர் அந்த ஆராதனையில கூடிக்கொள்வார்கள். இன்னைக்கு அதெல்லாம் மாறிட்டு மீண்டும் நான் நீர் கூறின நாளை எல்லாரும் கூட்டம் கூடி கூட்டமா பேசுறாங்க. இப்போ நேத்து வரை என்ன பேசிட்டு இருந்தாங்க? இவனுக்கு போய் இப்படி நடந்துட்டு பாரு. ஆனா நாளைக்கு என்ன பேச போறாங்க? ஏய் மாறிட்டு. ஆமா, அன்னைக்கு நீ குளிருக்கு நடுங்கிட்டு இருக்கும் போது ஒரு வஸ்திரம் கூட தராதவங்க எல்லாம் இப்போ வஸ்திரத்துக்கு மேல வஸ்திரம் கொண்டு வந்து. அன்னைக்கு நீ குளிருக்கு நடுங்கிட்டு இருந்த, ஆமா, உன் கண்ணீரை துடைக்க ஒரு கர்ச்சிஃப் கூட வாங்கி தராதவங்க இப்போ உன் மேல போடுறதுக்கு நீ இடம் இல்லை. நீ நடக்கிற பாதையில தரையில விரிக்கிறாங்க. இதெல்லாம் அவர் உனக்குள்ள வந்ததுனால நீ ஈனப்படுத்தப்பட்ட காலத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி. முடிந்த 2 கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி நீர் கூறின நாளை வரப்பண்ணுவீராக. ஆண்டவரே, இந்த தீபம் உங்களாலதான் அணையாம இருக்கிறதுன்னு எல்லாரும் பார்க்கட்டும். நீர் கூறின நாளை. ஆமே, மொர்தெகாயை வீழ்த்துறதுக்கான ஐடியா கொடுத்தவங்க எல்லாம் இப்ப என்ன சொல்ல போறாங்க தெரியுமா? அவன் யூதனானா, நீர் அவனுக்கு முன்பாய் தாழ்ந்து போவது நிச்சயம். அவன் தேவனால் மீட்கப்பட்டவனானால், அவன் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவனானால், அவனுக்கு விரோதமாக எழும்புறவங்க எல்லாம் தாழ்ந்து போவது நிச்சயம். நீர் கூறின நாளை வர பண்ணுவீராக. நம்புவே.